ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிடுவேன். பூஜை பண்ணிட்டு பெருமானுக்கு நிவேத்தியமா வைக்கிற அந்த நிவேத்தியத்தை அதுக்கு பிறகு பிரசாதமாக அந்த உணவே தான் சாப்பிட்ற வழக்கம். தனியாக வேற எதுவும் சாப்பிட்றதில்ல. ஆனால் ஜூஸ் அந்த மாதிரியான ஏதாவது குடிக்கிறது உண்டு. அதுவும் நைவேத்தியம் வச்சு அவருடைய பிரசாதமாக ஏற்றுக்கொள்வது. இதுதான் உணவு முறை. ஒரு எப்படியும் இந்த வேலைகள்லாம் முடியறதுக்கு மணி பன்னெண்டாயிடும். அதுக்கு பிறகு படுத்து உறங்குகின்ற பழக்கம் இல்லை. அமர்ந்த நிலையிலேயே சமாதி, கண்ணை மூடி சாஞ்சி சமாதி. இதுதான் இரவு உறங்குகின்ற முறை. அப்படியே தலை சாய்ச்சிட்டு சமாதியில் இருக்கிறது தான். பிறகு அந்த விடிய காலம் ஒரு நாலு மணி அளவுக்கு எழுந்து சகஜ சமாதியிலே என்னுடைய வாழ்க்கையை நிகழ்த்துகின்றேன்.